நிச்சயமாக சொல்கிறேன், இந்த குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அமைதியும் சந்தோஷமும் இந்த மூன்று முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு ஆயிரம் சந்தேகங்கள். ஆனால் கெட்ட விஷயம் நடக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா எந்த சந்தேகமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியான சாபக்கேடுகள் நிறைந்திருக்கிறது. பொறுமையாக நின்று நிதானமாக அடித்து ஆடலாம் இந்த வாழ்க்கையை. உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறது சாயப்பா. நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக இந்த ஆடியோ மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைவேறும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமா தோல்வி அடைஞ்சிருவோமா எதையுமே நினைக்காதீங்க. இருக்கிறத நூறு சதவீதம் பயன்படுத்துங்க. வாழ்க்கை உங்கள் வசப்படும். நிச்சயம் சொல்கிறேன், நல்ல மாற்றத்தை இந்த ஆடியோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சிகள் செய்யும்போது கிடைக்கும். தொடர்ந்து கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய சந்தேகம். எங்கள் குடும்பத்தில் எப்பயுமே சண்டையும் சச்சரவும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. என்ன குடும்பத்தில் என்ன தவிர மற்றவங்க எல்லாமே அநியாயமாக இருக்காங்க. மற்ற மனுஷங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறதுல யோசிக்கவே மாட்டேன்றாங்க. எனக்கோ என் குடும்பம் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மூலமாக நிறைய சண்டை வந்துக்கிட்டே இருக்கு.
ஏன் நீ வீணாக சண்டை போட்டுட்டுருக்கன்னு சொல்லி என் மேலேயே பழியை தூக்கி போடுறாங்க என் கூட இருக்கிறவங்க எல்லாரும். இது மூலமாக நான் எப்படி இவங்களை நல்வழிப்படுத்துறது, எப்போ என் குடும்பம் அமைதியான குடும்பமாக மாறும், மற்ற குடும்பம் போல என்னோட குடும்பமும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நடக்குமா? அதற்கு நான் எந்தெந்த வழிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த நிலை உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் அந்த நிலையை நான் தாண்டி இதெல்லாம் செஞ்சதால என் வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குது அப்படின்ற அனுபவம் இருந்தாலும் அதுவும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஆடியோ வந்து கொடுக்கலாம். அதாவது ஒரு மனுஷனுக்கு குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அங்கே வெற்றியும் சந்தோஷமும் பெருகும். நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் கூட விரயம் இல்லாமல் இருக்கணும்னா குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும். இல்லைன்னா நாம் சம்பாதிக்கிறது அத்தனையும் வீணாக போயிடும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் எங்கள் வீட்டில் அவ்வளோ செலவு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் மிகப்பெரிய அளவில் குழப்பத்திலையும் சிக்கல்களிலையும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் ஒத்துமை இல்லாமல் இருக்கிறதால ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பம்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. சின்ன குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒரே மாதிரி பிரச்சனைலாம் இல்லை. நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் நாலு விதமான பிரச்சனை. இந்த நாலு பேருமே ஒழுங்காக உட்காந்து பேசுறதில்லை, எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. ஸோ வெளியில் கூட நாம் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். ஆனால் வீட்டுக்குள்ளே நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதே கிடையாது. ஸோ அப்பாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அம்மாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அண்ணனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, தங்கச்சிக்கு என்ன பிரச்சனை இருக்குது, யாருக்கும் தெரியாது.
ஏன்னா இன்னைக்கு அது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பிரச்சனை எல்லாம் தெரியும். ஆனால் எதா எந்த ஒரு சின்ன கசப்பாக இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளே உட்காந்து டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு தெரியல. ஸோ வீடு பகையாளி மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வீடு ஒத்துமையாக இருந்தாதான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படின்ற நிலையில நாம் எல்லாரும் மாறணும்னு நாம் எதிர்பார்க்குறோம். இது தப்பே இல்லை. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு அப்படின்னா அது பைத்தியக்காரத்தனம். நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்றது சரி, சரியான முடிவு. ஆனால் அந்த முடிவை நீங்கள் எடுத்தது கரெக்டு, அதற்குரிய வழிகளை தேர்ந்தெடுத்தது தப்பு. ரெண்டுமே சரியாக இருக்கணும் இல்லையா? ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும் என் குடும்பத்தில், என்னை விட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல அருமையான பாலிசி. அப்படி ஒவ்வொருத்தவங்களும் அந்த குடும்பத்தில் இருந்துட்டாங்கன்னா கர்மாக்கள் வந்து ஜீரோ ஆகிடும். ஆனால் அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ இருக்க வைக்கணும் அப்படின்னா ஒரே விஷயங்க தான். மகாத்மா காந்தி இந்திய சுதந்திரத்துக்காக எப்படி பாடுபட்டார்? அஹிம்சை வழியில் பாடுபட்டார். அவர் வந்து யாரையும் அதிகாரம் பண்ணலை, ஆத்திரப்படவும் இல்லை. அவர் யாரை ஆத்திரப்பட்டாருன்னா ஆங்கிலேயரை எதிர்த்து. ஆனால் அந்த ஆத்திரம் கூட முழுமையாக படலை. அப்போ மக்களை, எவ்வளோ பெரிய மக்களை அவர் திரட்டணும் அப்படின்னும் போது எத்தனையோ பேர் அதில் பல வழிகளை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அப்பயும் அவர் மனம் வந்து குழப்பிக்கலை, ஆத்திரமும் அடையலை. அவர் புத்திசாலித்தனமாக சாணக்கிய தந்திரம் மூலமாக வேற ஒரு எந்த ஒரு வழியும் எடுக்கலை. அவர் இந்த வழிதான் சரி, இந்த வழியை தாண்டி வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு புத்தியை தாண்டி மனசை தாண்டி ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்தார். அதாவது கடவுள் வழியில போயும் ஒரு ஆத்மா வழியில போயும் அவர் அந்த முடிவை எடுத்தார். தன்னால மக்களை ஒன்று திரட்ட முடியும் அப்படின்னு அவர் நினைச்சார். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான யுத்திகளை சொல்லியிருப்பாங்க. ஆனா எதையுமே அவர் காதுல வாங்கல.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றியை அவர் கொடுத்தாரு. நமக்கு இந்த குடும்பத்தில் மூணு பேர் நாலு பேர் அதிகபட்சமாக அஞ்சு பேர்னு வச்சுக்குவோமே. பட் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். நான் சொன்னால் நட நல்லது தானே அப்படின்னு நம்ம எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறோம். இது மூலமாக ஆத்திரம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய அளவில் மன அழுத்தம் தான் அதிகரிக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்கள் சிக்காயிடுறீங்க. சிக்காயிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஸோ அதான் மக்களுக்கு கெடுதல் பண்ணுறவன் சந்தோஷமாக இருப்பான், மக்களுக்கு நல்லது பண்ணுறவன் சிக்கல இருப்பான். ஏன் சிக்கல இருக்கா அப்படின்னா அவனுக்கு அழுத்தம், நான் எவ்வளவோ தூரம் சொல்லியும் இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற ஒரு கோபமும் ஆத்திரமும் அவனுக்கு வரதால அவனோட மன அழுத்தம், மன ரீதியாக அவன் மிகுந்த அளவில் மன உளைச்சல் அடைந்து அவன் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கான். இதுதான் பிரச்சனையே, இதுதான் பிரச்சனை. அப்போ இதுக்கு என்ன வழினா, மகாத்மா காந்தி அவங்க பண்ண வழிகளை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வழியில் நாம் ட்ராவல் பண்ணால் என்றைக்கோ இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்திருக்கும். நம்ம ஏன் இந்த புத்தி மனசை விட்டுட்டு இன்னொரு வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, அந்த இன்னொரு வழி தான் ஆத்ம வழி. ஆத்மா எல்லா மனுஷங்க கிட்டையும் அந்த ஆத்மா இருக்குது. நாம் இங்கே நிறைய சொல்லியிருக்கோம். இதை பாருங்க, உங்களுக்கு வந்து யாரையாவது மாற்றணும் திருத்தணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் அவங்க முன்னாடி நின்று பேசினாலும் அவங்க அதுக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பையன், ஒரு ஒரு எட்டு பத்து வயசு பையன்கிட்ட கூட நீ ஏன்டா படிக்கலைன்னா அவன் பதில் கரெக்டாக ஸ்ட்ராங்காக வச்சுருப்பான். ஏன்னா நம்ம நல்லது பண்ணுறவன் பதிலை ரெடிமேடாக வச்சுருக்க மாட்டான். ஆனால் கெட்டது பண்ணுறவன் பதிலை நிச்சயமாக ரெடிமேடாக பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுருப்பான். உடனுக்கு உடனே அவன் கொடுத்துருவான். அப்போ நமக்கு என்ன ஆகும், இவ்வளோ தூரம் பேசுகிறோம், இவன் எப்படி சமாளிக்கிறான் பாரு அப்படின்ற தாட் வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மனுஷங்க கிட்ட பேசுகிறத விட அவங்களோட ஆன்மா கிட்ட பேசுறது இன்னும் ரொம்ப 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 எஃபெக்டிவானது. இதை நான் நிறைய பேரோட வாழ்க்கையில் ஆன்மா கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஒரு ஸ்டேஜில் இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் மாற்றிருக்கேன்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிங்க் அடிக்ட்டு, அவர்கிட்ட நான் ஆன்மாகிட்ட தினமும் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இல்லை, இப்போ அவர் நார்மல் ஆகிட்டார் ஓரளவுக்கு. முதல்ல தண்ணி போட்டால் அவர் ஃபீலே பண்ண மாட்டார், சந்தோஷமாக இருப்பார். ஆனால் இப்போ தண்ணி போட்டால் அதுக்கப்புறம் தேம்பி தேம்பி ஒரு சின்ன பை குழந்தை அழுவுற மாதிரி அழுவுறார், கதறாரு, இந்த பாழா போன குடியால தான் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த அறிவு வரல, இப்போ அந்த அறிவு வந்திருக்கு. அறிவு இல்லாமல் வாழும்போது அத்தனையும் முட்டாள்தனமாக இருக்கும். அறிவோடு வாழும்போது தான் அறிவாளித்தனமாக இருக்கும். ஸோ முதல் ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ் என்ன ஆகும், அவர் கண்ட்ரோல் கொண்டு வருவார். இது எல்லாமே ஆன்மா கிட்ட நம்பிக்கையோடு பேசினா மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அதுதான் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தின்றது. ஸோ சக்திகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், கண்ணுக்கு தெரிஞ்சதை விட கண்ணுக்கு தெரியாமல் இருக்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சக்தி. அதுதான் இந்த கடவுள் சக்தி, தெய்வீக சக்தி. இது ஒரு வழியில நீங்க முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது வழின்னு ஒன்று இருக்கு. அந்த வழி என்ன தெரியுமா? உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு இல்லை, இருக்குது தானே. அப்போ உங்க குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும்போது நீங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏற்றணும். எப்படி தெரியுமா? நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் இல்லை, எவ்வளோ சிறப்பாக இருக்கிற குடும்பம் இல்லை, எவ்வளோ அழகான குடும்பம் இல்லை. அந்த இடத்துல அறிவுரை ஜாஸ்தி பேசக்கூடாது. ஒரு வார்த்தை நல்லா பேசுனாலும் தெளிவாக பேசணும். சில பேர் எவ்வளவோ பேசுவாங்க, ஆனால் ஒரு வார்த்தை பேசுனாங்கன்னா அந்த ஒரு வார்த்தை மட்டும் மனசுக்குள்ள நிறைய நிற்கும். ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு டீச்சர் சொன்னக்கூடிய சில வார்த்தைகளை ஒரு வார்த்தை தான், காரணத்தை தேடுனா நீ முன்னேற மாட்ட. அவர் எத்தனையோ கிளாஸ் எனக்கு எடுத்தார். இது கிளாஸுக்கும் சப்ஜெக்டுக்கும் சம்மந்தம் இல்லாத வார்த்தை, ஆனால் வாழ்க்கைக்கு நெருங்கின சம்மந்தப்பட்ட வார்த்தை. ஸோ அன்னைக்கு நான் காரணத்தை சொல்கிறத விட்டேன், நல்லா இருக்கேன். ஏன்னா தெய்வங்கள் நேரடியாக பேசாது, தெய்வங்கள் மனிதர்கள் மூலமாக பேசும். அதனால தான் காதை என்னைக்கும் ஷார்ப்பாக வச்சுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த ஒரு வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கணும்னா, உங்கள் பல நாள் நீங்கள் அமைதியான வழியில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு வார்த்தை சட்டுன்னு போகும்.
பல நாள் நீங்கள் அமைதியாக இருக்கணும். அமைதியோட நம்பிக்கையோட இருக்கணும். இந்த குழப்பத்தில் நீங்கள் மாட்டிக்க கூடாது. இந்த சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்க கூடாது. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தவர் அப்படின்றதையே நீங்கள் மறந்துடணும். எல்லாரும் மாறுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த தாட்டில் இருக்கணும். குடும்பத்தை நான் தான் சுமக்கிற அந்த மனநிலை வரும்போது தான் நமக்கு பல பேர் மேலே அந்த குழப்பமும், பல பேர் மேலே அந்த கஷ்டமும், பல பேர் மேலே கோபமும் வெறுப்பும் வந்து சேருது. அப்போ நீங்கள் எத்தனை தடவை குடும்பத்தில் இப்படி பண்ணாதன்னு சொல்லி எவ்வளோ கற்று கற்றுருப்பீங்க. நீங்கள் பேசின பேச்சுக்கும் நீங்கள் திட்டின திட்டுக்கும் யாராவது ஒருத்தவங்களாவது ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ணலை, நீங்கள் பேசுனதால் இன்னும் பிரச்சனைகள் அதிகரிச்சது தானே, அதிகரிச்சுக்க அது அதிகரிச்சிருக்கிறது தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. பிரச்சனை நார்மலாக போயிட்டுருக்கோம். ஒரு நாள் நீங்கள் கச்சேரி வச்சுருப்பீங்க. அப்போ என்ன ஆகுது, முன்ன இருந்ததை விட பத்து பர்சன்டேஜ் அதிகமாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுவோம், இந்த விஷயத்தை கேட்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதை தான் நான் இப்போ நான் சொல்கிறேன். எந்த விஷயத்தையும் நீங்கள் ஒன்று ஆன்மா கிட்ட பேசுங்க. அது பேசுறதுல நம்பிக்கை இல்லைன்னா அது செய்யாதீங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை செய்கிறதால நீங்கள் இன்னமும் அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையை தான் நீங்கள் கொண்டு வருவீங்க. அப்போது எப்பப்பெல்லாம் சந்தோஷமாக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களோ அப்போது அவங்களுக்கு இது இதுதான் உங்களோட பலம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நீங்கள் எப்படி இருந்த மனுஷன் இப்படி இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அதை பற்றி மறுபடியும் பேசக்கூடாது. மறுபடியும் பேசுனா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே ஏதோ புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. அது போர் அடிச்சிடக்கூடாது. அது ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்தது அந்தந்த தகுந்த மாதிரி அப்படியே மாறிடணும். சொல்ல வந்ததை சொல்லியாச்சு, நம்ம கரெக்டாக சொன்னோமா சொல்லலையா, நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள போட்டு அட்வைஸ் பண்ணுற பேரில் மூட் ஆஃப் பண்ணிடக்கூடாது. ஓகே, ஏன்னா அது வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அறிவுரை சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? போதும் நிறுத்து, எங்கேயாவது என்னை நிம்மதியாக இருக்க விடு, இதை தான் சொல்லுவாங்க. இப்படி இருந்துட்டீங்கன்னா உங்களை அசைக்க முடியாதுங்கன்னு சொல்லி பாருங்க. நான் உண்மை தானே, பொய்ய சொல்லலையே. குடும்பம் நல்லா இருந்தால் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் முன்னேறுவாங்க. குடும்பம் நல்லா இல்லை அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் முன்னேறுவது அப்படின்றது மிகப்பெரிய கஷ்டமே தவிர அதில் லாபமே இல்லை.
இது எல்லாத்தையும் நம்ம என்னைக்கு சரிவர பயன்படுத்துகிறோமோ அன்னைக்கு குடும்பம் சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணாவது, ஒன்று ஆன்மா வழியில் பேசணும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட் டைமில் நீங்கள் பேசணும். மூணாவது ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப பவர்ஃபுல். எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லி உங்களுடைய வேலைகளை மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்கள் பையன் உங்கள் பொண்ணு இப்படி பண்ணுறாங்க, என் பையன் ஊரை சுற்றுறான், என் பொண்ணு குடும்பத்தை கவனிக்கலை, என்னோட கணவர், என்னோட மனைவி, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னோட அக்கா, என்னுடைய தங்கச்சி, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு சாயப்பா கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நீங்கள் உங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருப்பீங்க, எப்படி கற்பனை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கற்பனையோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்க. உங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். ஏன் தெரியுமா? நீங்கள் என்னைக்கு இதில் இருந்து விடுபட்டு நீங்கள் அமைதியான வழியில் போகிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு பவர் மற்றவங்களுக்கு நிச்சயமாக தெரிய வரும். அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத அவங்க ரொம்ப தெளிவாக கேட்கக்கூடிய ஒரு காலமும் வரும். அப்போ நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக கேட்பாங்க. இந்த மூணு விஷயத்த, இல்லை இந்த மூணு விஷயமும் செஞ்சாலும் ஓகே, இந்த மூணுல எது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துதோ அது செஞ்சாலும் ஓகே. எல்லாமே எஃபெக்டிவ் தான். இதோட அது பெஸ்ட்டாலாம் கேட்கக்கூடாது, எல்லாமே பெஸ்ட்டு தான். உங்கள் மனசை பொறுத்து, உங்கள் செயலை பொறுத்து, உங்கள் முயற்சியை பொறுத்து, உங்கள் கர்மாவை பொறுத்து இங்கே எல்லாமே நடக்குது. ஓகே, அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ஆன்மா பற்றி பேசுறதுன்னு நிறைய பேர் இப்போ எல்லாரும் ஆன்மாக்கு பற்றி கிட்ட ஆன்மா கிட்டே பேசுகிறாங்க. சில பேருக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா, பேசுனா நினச்சிருமா, அப்படி ஒரு ஆப்ஷன் வந்துச்சுன்னா அதை நிறுத்திடுங்க. ஏன்னா சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு வழி இல்லை, பல வழி இருக்கு. இங்கே ஒரே வழியில் போகணுன்றதே இல்லை. ஏன்னா அந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற யுகம்தான் அப்படி, இந்த வழியில தான் போகணும் அப்படின்னு. இப்போ அப்படிலாம் இல்லை. ஏன்னா இப்போ வாழக்கூடிய வருஷமே நூறு வருஷம் ஆயிடுச்சு. அந்த நூறில் நாற்பது வரைக்கும் சின்ன பசங்க மாதிரியே வந்துட்டோம். அந்த நாற்பதுக்கு மேலே தான் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். யோசிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே வாழ்க்கை போயிடுது, வயது ஆயிடுது, அதுக்கு தகுந்த மாதிரியான முதுமையை நோக்கி போகுது. முதுமைன்றது ஒரு வியாதின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், முதுமை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அருமையான பொக்கிஷமான ஒரு வாழ்வு. அது ஏன் முதுமை வந்து வயோதிகம் வந்து ஒரு நோய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் வரக்கூடிய நோயோட தாக்கம் அறுபது எழுபதுல ரொம்ப அதிகரிக்கும். ஏன்னா உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையும். அப்போ உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டவனுக்கு பிரச்சனை இல்லை, உடம்ப அப்படியே விட்டவனுக்கு தான் பிரச்சனை. நாற்பதுல ஐம்பதுல அறுபதுல மூட்டு வலி, கை வலி, கால் வலி, எல்லா வலியும் வந்துடும். சாப்பிட்ட உடனே ஜீரணமாச்சுன்னா உடம்பு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் சாப்பிட்டதும் ஒரு மாதிரி அடிக்கடி ஏப்பம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா உடல்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னு அர்த்தம். உடம்புல உடல் உழைப்பு எவ்வளோ நேரம் உழைக்கிறீங்கன்றது மிக முக்கியம். நீங்கள் சாப்பிட்டது ஜீரணம் ஆகுனதா இல்லையா? ஜீரணம் ஆகலைன்னா உங்கள் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஜீரணம் ஆகிற அளவுக்கு உங்கள் உடம்பை நீங்கள் தயார் பண்ணணும். இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் இதெல்லாம். ஆனால் நம்ம சாதாரண விஷயத்தை தான் அலட்சியப்படுத்துகிறோம். அந்த அலட்சியப்படுத்துறது தான் அது ஒரு காலத்தில் பெரிய அளவில் நம்மளை போட்டு வாட்டுது, வதைக்குது. இதை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அதனால் பல வழிகள் இதில் இருக்குது. இந்த வழியை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எந்த வழியில் போனால் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்குமோ அந்த வழியில் நீங்கள் சூஸ் பண்ணுங்க. வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ நீங்கள் நினைக்காம செயல்படுங்க. ஸோ நம்ம அன்பே சாயில ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தோம், வெற்றி ஒன்று தான் நோக்கம் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தோத்துட்டீங்கன்னா ஒரு மகா பெரிய அழுத்தம் வந்து சேரும். நேற்று ஒருத்தவர்கிட்ட நான் பேசினேன். அவர் சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் சார், முப்பது நாளைக்கு மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் சார், இந்த மூணு நாளில் நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டேன் சார் அப்படின்னா. இது மிகப்பெரிய தவறு. அவர் திருக்க சாய்பாபாவோட டிவோட்டி. அவர் என்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், சாய்பாபாவை இன்னைக்கு நான் இப்போ தான் சார் நான் முழுசாக நம்புகிறேன், எவ்வளோ பெரிய அதிசயத்தை கொடுத்துருக்காரு. நான் சொன்ன மாதிரியே தினமும் நான் பத்தாயிரம், ஒரு மாதத்துக்கு மூணு லட்சம் ரூபாய், இது என்னோட டார்கெட் சார். இது இது ரொம்ப தப்பான விஷயம் நான் சொல்லி அவரை புரிய வச்சேன். ஆனால் அவர் ஏற்றுக்கிட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ வெற்றி ஒன்று தான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முழு கவனத்தை உங்கள் முயற்சியை அதில் நீங்கள் வச்சிங்கன்னா வாழ்க்கைன்றது மேடும் பள்ளமும் நிறைந்தது. நான் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் நல்ல ரோட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் போகக்கூடிய பயணங்கள் எல்லாம் இதே மாதிரி ரோடு தான் இருக்கும். வளைவு இருக்காது, நெளிவு இருக்காது, மேடு இருக்காது, பள்ளம் இருக்காது, குழி இருக்காது.
அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வண்டியை அதே ஸ்பீடில் ஓட்டணும்னா குழி இருக்கிறது, மேடு இருக்கிறது, மக்கள் இருக்கிற இடத்துல என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. ஆபத்து வண்டிக்கும் உங்களுக்கும் தானே தவிர வேற யாருக்கும், மற்றவங்களுக்கும் தானே தவிர வேற எதுவுமே இல்லை. அப்போது அந்த மாதிரியான தீர்க்கமான முடிவெடுக்கிறதை விட்டுட்டு ஒரு ஒரு நாளும் என்னோட முயற்சிகள் நிச்சயமாக கடவுள் எனக்கு நல்ல பலன்களை அவர் கொடுக்கட்டும், அதை நான் அதுக்காக நான் எந்த விதத்துலேயும் நான் எதிர்பார்க்கலை. அவருடைய பொறுப்பு என்னவோ அது அவர் செய்யட்டும், என்னுடைய பொறுப்பு என்னவோ அதை நான் செய்கிறேன். நான் என்னைக்கும் கடவுள்கிட்ட டி ப்ரே பண்ணும்போது நான் அந்த டிமாண்ட் வைக்க மாட்டேன். அந்த தாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா வெற்றி உங்கள் வசம். அதாவது இங்கே ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, வெற்றி அடைஞ்சாதான் வெற்றின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தோல்வி அடைஞ்சாதான் வெற்றின்னு நான் சொல்கிறேன். பத்து தடவை தோல்வி வந்தால் பதினோராவது தடவை வெற்றி அமோகமாக இருக்கும். ஆனால் அந்த பத்து தடவை வந்த தோல்வியை நீங்கள் பார்த்து பயந்தீங்கன்னா வெற்றி என்றைக்குமே கிடைக்காது. அப்போ அந்த தோல்விகள் தான் வெற்றியை தவிர வெற்றிகள் அத்தனையும் வெற்றிகளே இல்லை. ஸோ தோல்விகள் தான் வெற்றிகள். அந்த தோல்விகள் கூட எப்போ வெற்றியாகும் அதை பார்த்து பயப்படாத. ஒன்று. ரெண்டாவது, வெற்றி தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சேன்னா தோல்வி வந்தால் நீ துவண்டு போயிடுவ. ஸோ வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஒரே புன்னகை, ஒரே மனநிலை, அது உங்களால் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏற்படுத்த முடியும். இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. நிறைய நல்ல விஷயங்களுக்கு சந்தேகங்கள் தான் உங்கள் வாழ்க்கையையே புரட்டி போடுது. நிறைய விஷயங்கள், நான் இது நிறைய உதாரணம் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குடுகுடுப்புக்காரர் வந்து உங்கள் வீட்டில் தோஷம் இருக்கு, சாபம் இருக்கு அப்படின்னா நாம் அலர்ட் ஆகி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அதே போல் ஒரு நல்ல மனு ஒரு நல்ல செய்திகள் சொன்னால் அதை நம்ம நம்ப மறுக்கிறோம். இதுதான் பிரச்சனை. ஸோ நல்ல விஷயத்துக்கு நம்ம நம்ப மறுக்கிறோம், மோசமான விஷயத்துக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். இந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றி போட்டுட்டா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் சூப்பராக செழிப்பாக இருப்பீங்கன்றது நிச்சயம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையோட அடுத்த பக்கத்துக்கு வாங்க. எல்லாமே இங்கே சரியாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய காலம்தான் இந்த காலம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.